Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
ஆதார் கார்டு மட்டும் இருந்தா 10,000க்கு மேல லோன் கிடைக்கும்னு சில பேர் நம்புறாங்க. சிலர் இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் 10,000 பார்த்தீங்கன்னா கேரண்டடா கிடைக்கும், அதே போல சிபில் இல்லாமையும் சிபிலும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் இப்ப உங்களுக்கு காட்ட போற ப்ரூஃப் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அபிஷியல் வெப்சைட்ல இருந்து எடுத்தது, அங்கீகரிக்கப்பட்ட அபிஷியல் வெப்சைட்ல இருந்து எடுத்தது. அதுவும் IIFL அப்படின்ற ஒரு வெப்சைட்ல இருந்து எடுத்தேன். இதுல என்ன சொல்றாங்க, நம்ம அந்த ஸ்கிரீன்ஷாட்ல இப்போ வந்துட்டு நம்ம நீங்க பாருங்க. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, எப்படி 10,000 லோன் ஆதார் கார்டை மட்டுமே வச்சு எடுக்கிறது அப்படின்ற மாதிரி இதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுல என்ன சொல்ல வராங்க, நாங்க வந்துட்டு இந்த மாதிரி லோன் இது சொல்றோம், லோன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை தான் நான் தெளிவா சொல்ல போறேன். நான் இவங்க வந்துட்டு லோன் தரேன்னு சொல்றாங்களா, இல்ல தரலன்னு சொல்றாங்களா, இல்ல வேற யாராவது தருவாங்கன்னு சொல்றாங்களா அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா இதுல பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த ஒரு 5 நிமிஷம் அப்படின்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி லோன் மூலியமா நடக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்து உங்களை வந்து காப்பாற்றும். அண்ட் அதே போல இது முழுக்க முழுக்க உங்களுக்கு இந்த 5 நிமிஷம் வேஸ்டாகவும் போகாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம 5 நிமிஷம் வரைக்கும் பாருங்க. நீங்க இது ஏதோ ஃபார்வர்டு மெசேஜ், ஏதோ லோன் ஆடு அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சுக்காதீங்க. இது அஃபிஷியல்ல இருந்து எடுத்தது தான், வாட்ஸ்அப்ல வர்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. முதல்ல நமக்கு வரக்கூடிய பெரிய doubt, IIFL finance so Aadhaar card மூலியமா லோன் தரேன்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்க சொல்றது என்னன்னா, பொதுவா பேங்க், NBFC finance இவங்க எல்லாம் வந்துட்டு ஆதார் கார்டு KYC டாக்குமெண்டா வச்சு இந்த பர்சனல் லோன் அப்படின்றது கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. நாங்க லோன் தரோன்னு இல்லை, அதே போல கேரண்டரா இது கிடைக்கும்னு இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் குழம்பிடுறாங்க. அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆதார் கார்டு மட்டும் ஒரு லோன் எடுக்கிறதுக்கு போதாது. ஏன்னா எனக்கும் அதே தான், ஆதார் கார்டு பேஸ் பண்ணி எனக்கு எலிஜிபிலிட்டி பார்த்து சொன்னாங்க. ஆனா எனக்கு பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே வாங்கினாங்க. இங்க பாருங்க, பேன் கார்டு வாங்கினாங்க, பேங்க் அக்கௌண்ட் வாங்கினாங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது எனக்கு வாங்கல. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்றது வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பேன் கார்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது எல்லாமே வாங்கி தான் RBI rules படி லோன் அப்படின்றது பண்ணாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், RBI rules படி வந்துட்டு ஆதார் அட்ரஸ் ப்ரூஃப் ஆக வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். ஸோ ஆக மட்டும் யூஸ் பண்ண முடியாது அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல இதுல 100% இதுல வந்துட்டு லோன் கிடைக்குமா, அதாவது லோன் 10,000 வந்துட்டு கிடைக்குமா கிடைக்கலாமா அப்படின்றத வந்துட்டு இதுல சொல்ல போனா, இதுல 10,000 அப்படின்றது வெறும் வெறும் ஆதார் கார்டை மட்டுமே வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆதார் கார்டு மட்டும் நீங்க கொடுங்க சார், நாங்க லோன் தரோம்னா அது கிடையாது. இது ஒரு பெரிய யூடியூப் சேனல் இதை பத்தி பேசியிருந்தாங்க, 9 லட்சத்துக்கு மேல வியூஸ் போயிட்டு இருந்து. என்ன சொல்றாங்கன்னா, வெறும் வெறும் ஆதார் கார்டு, ஏன்னா அதுலயே அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் எல்லாமே இருக்கு, அதை வச்சு இவங்க கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் தராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த புழுக ஆகாச புழுக அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து அதில் பேசியிருந்தாங்க.
இது ஏன் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் பண்றாங்க? ஏன்னா இதுல இவங்க தெளிவா சொல்றது என்னன்னா, சிபில் வந்துட்டு 750க்கு மேல இருக்கணும். சிபில் 600க்கு கூட சிலர் வந்துட்டு இந்த மாதிரிலாம் லோன் தராங்க அப்படின்றதையும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். ஸோ இன்கம் ஒரு அப்ராக்சிமேட்டா 2025,000 அப்படின்றது இருக்கணும். ஏஜ் 21ல இருந்து 65 வரைக்கும் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டேபிளான ஒரு ஜாப் அப்படின்றது இருக்கணும். அண்ட் அதே போல உங்களுக்கு ஒரு 1 இயர் கான்செப்ட்ல இதை வந்துட்டு 879 ரூபா வந்துட்டு இஎம்ஐயா போட்டு டோட்டலா 10,550 ரூபா கட்டுற மாதிரி ஒரு லோனாவும் இதை பண்ணி தருவாங்க அப்படின்றதையும் வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி ஆதார் கார்டை மட்டுமே வச்சு லோன் கிடையாது. ஆதார் கார்டை மட்டுமே வச்சு எலிஜிபிலிட்டி பார்ப்பாங்க. ஏன்னா அது எனக்கு நடந்திருக்கு. ஆதார் கார்டை மட்டுமே பேஸ் பண்ணி எனக்கு என்ன பார்த்தாங்கன்னா, அதாவது உங்களோட எலிஜிபிலிட்டி என்ன வருது அப்படின்றது ஆதார் கார்டை மட்டுமே வச்சு பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு PAN card, bank statement, bank statement இல்லை பேங்க் அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறம் எனக்கு கேன்சல் செக் லீப் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் எனக்கு பைக் லோனுக்கு 1,14,000 லோன் அப்படின்றத சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு இந்த கையில காசு அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு லோன் ப்ராசஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, மற்ற இன்கம் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் சேர்ந்தது தான் நடக்கும். ஏன்னா ஜஸ்ட் நீங்க உங்களுக்கு ஆதார் கார்டை மட்டுமே வச்சு லோன் கொடுத்துட்டா உங்களுக்கு காசு கொடுத்தான்னு சொல்லி அவங்க எப்படி வந்துட்டு டேக்ஸ்ல சொல்லுவாங்க, இன்கம் டேக்ஸ்ல வந்துட்டு சொல்லுவாங்க. அப்புறம் ஜிஎஸ்டிலாம் போடுறாங்களே நமக்கு வந்துட்டு ப்ராசஸிங் ஃபீஸ்ல ஜிஎஸ்டி டாக்குமெண்ட் சார்ஜஸ்லாம், இதுக்கெல்லாம் வந்துட்டு யார் சும்மா ஆதார் கார்டில் இருக்கிறதுன்னு மட்டும் மென்ஷன் பண்ணிடுவாங்களா? Aadhaar card, PAN card, so இது ரெண்டும் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது ஒரு லோன் எடுக்கிறதுக்கு. இது இல்லாமல் யாராவது தராங்கன்னா நம்பி கிம்பி போயிடாதீங்க. முக்காவாசி இதில், முக்காவாசி இல்லை முழுசாவே ஆதார் கார்டை மட்டுமே வச்சு நாங்கள் லோன் தரோம் அப்படின்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஏதேனும் ஒரு ஏமாத்து வேலையாக கூட இருக்கலாம். அதனால கவனமா இருங்க. யாராவது சொல்றாங்கன்னா அந்த கம்பெனி யார் என்னன்றதை வெரிஃபிகேஷன் பண்ணுங்க. எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அவ்வளோ தரோம் இவ்வளோ தரோம்னு சொல்லி முன்னாடி முன்கூட்டியே ஒரு அமௌண்ட் அப்படின்றது உங்கள்கிட்ட வாங்கிட்டு விட்டுருவாங்க. அதனால தான் சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு லோன் ரிலேட்டடாக ஏதாச்சும் கேள்வி கேட்டதுன்னா அதையும் கீழே வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.